தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நட்டாற்றின் நாயகன் என்ற தலைப்பிலே முருகவேலை பற்றி சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்வோம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகால் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். அதாவது தமிழகத்திலே எண்ணிலடங்கா மகிமை மிக்க சிறப்பு வாய்ந்த பல தலங்களை நாம் அறிவோம். அவற்றுள் நட்டாற்றில் நாயகனாக விளங்கும் ஞான சக்திதாரர் கந்தசாமி, ஆறுமுக தேவசேனாபதி, சுப்பிரமணியர், கஜவாகனர், சரவணபவர், கார்த்திகேயர், குமாரசாமி, சண்முகர், தாரகாரி, வள்ளி கல்யாண சுந்தரர், பாலசுவாமி, சிரவு பஞ்சபேதனர் போன்ற பல கோல வடிவங்களை கொண்ட முருகக் கடவுள் சுப்பிரமணியனாக காட்சி தரும் ஆலயமாக பெருமைமிக்க தலமாகவும் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் நட்டாற்றில் நின்று மூழ்கி எழும் அதிசய நாயகனை பற்றி அறிந்து கொள்வோம். ஆம், இந்த முருகன் ஆலயம் ஆண்டுக்கு ஒருமுறை பிரளய காலத்திலே ஏற்படும் வெள்ளத்தை எதிர்த்து பல நூறு ஆண்டுகள் வெள்ளத்தில் மூழ்கி எழுந்து அதிசயமிக்க ஆலயமாக நிலைத்து நிற்பது பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகின்றது. திருநெல்வேலி மாவட்டம் திருநெல்வேலியில் தாமிரபரணியின் ஆற்றின் குறுக்கே வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த முருகன் ஆலயம் ஆராய்ச்சியாளர்களும் கண்டும் வியக்கும் வண்ணம் கண்டுபிடிக்க முடியாத அறிவியல் அமைப்பை கொண்டதாக நிலைத்து நிற்கின்றது. திருநெல்வேலியில் உள்ள தாமிரபரணியின் குறுக்கே முருகன் சுயம்புவாக தோன்றிய காரணத்தால் தோன்றிய இடத்தை குறுக்குத்துறை என்று அழைக்கப்பட்டு தோன்றிய இடத்திலேயே இவ்வாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எவ்வளவு பெருவெள்ளம் வந்தாலும் வெள்ள பாதிப்புகளோ சேதங்களோ ஏற்படா வண்ணம் இவ்வாலயம் திட்டமிட்டு நம் முன்னோர்களால் வெகு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதிசயமும் ஆச்சரியமும் வியக்கத்தக்கவையுமாக உள்ளது. தாமிரபரணியின் ஆற்றிலே வெள்ளம் ஏற்படும் போதெல்லாம் இந்த அருள்மிகு கடவுள் சுப்பிரமணியர் நீரால் மூழ்கும் நிகழ்வு ஆண்டுதோறும் நடக்கும் அதிசயமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருநெல்வேலியில் கடும் மழையால் பாதிக்கப்பட்டு பெருவெள்ளம் சூழ்ந்த நேரத்திலே கூட தாமிரபரணியில் அறுபதனாயிரம் அடி கன அடிக்கு மேல் வெள்ளம் வந்து சூழ்ந்த சூழ்நிலையிலும் கூட நீரில் மூழ்கி மூலவர் எந்த வெள்ள பாதிப்பும் இல்லாமல் அங்கேயே நின்று மக்களுக்கு அருள்பாலித்தார் இந்த முருகவேல். எப்பேற்பட்ட பிரளய காலமாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் விதமாக இந்த ஆலயத்தை நம் முன்னோர்கள் வடிவமைத்து இருப்பது அவர்களின் கட்டிடக்கலையின் தேர்ச்சியை நமக்கு உணர்த்துகின்றது. இது எவ்வாறு சாத்தியம்? இவ்வாலயத்தின் பின்பகுதியை, அதாவது மேற்கு பகுதியை ஆற்றின் நீரோட்டத்தை எதிர்த்து நீரை கிழித்து செல்வது போன்று கூர்மையாக வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இவ்வாலயம் எவ்வளவு பெருவெள்ளம் வந்தாலும் படகின் முன்பகுதியைப் போல் நீரை கிழித்து செல்ல கூர்மையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவேதான் எந்த வெள்ளம் வந்தாலும் இந்த ஆலயம் அப்படியே அங்கேயே நிலைத்து நிற்பது பெரிய ஆச்சரியம். நட்டாற்றின் நாயகனாக வீற்றிருக்கும் சுப்பிரமணிய தெய்வத்தை மனமுருக வேண்டி வாழ்வில் நலம்பல நல்குவான். வாருங்கள், வழிபடுங்கள், வடிவேலன் அருள் பெறுங்கள். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென சொல்லி கலைந்து சுப்பிரமணியனின் சுபமான அருள் பெறுவோம். நாளும் நன்றிகளுடன் தாமிரபரணியின் தமிழ் என்ற இந்த முகப்பினை உங்களது கைபேசியில் பதிவு செய்யுங்கள், நண்பரோடு பகிருங்கள், உங்களின் கனிவான விருப்பத்தை தெரிவியுங்கள். நாளும் நன்றிகளுடன் அகஸ்தியர்பட்டி ஐ. லட்சுமணன்.